தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் கழக இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் ஆசி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் வழக்கறிஞர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு ஆதரவாக இன்று கைச்சின்னத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணாச்சி சிவபத்மநாதன் அவர்கள் தலைமையிலும் மற்றும் பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் அண்ணாச்சி மாரிவண்ணமுத்து அவர்கள், கிளை செயலாளர் மாரியப்பன், ஹரிகேசநல்லூர் ஒன்றிய கவுன்சிலர் திரு சோழமுடி ராஜன் அவர்கள், அரியநாயகிபுரம் பஞ்சாயத்து தலைவர் கந்தசாமி, அறங்காவல் தலைவர் இசக்கி, ஒன்றிய கவுன்சிலர் பிரியா மாரியப்பன் ஆகியோர் முன்னிலையிலும் இல்லம் தோறும் சென்று வாக்கு சேகரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அரசன்குளம் கிளை செயலாளர் மாரியப்பன், இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆ உதயகுமார், பாப்பாக்குடி ஒன்றிய கவுன்சிலர் பனிபுஷ்பம், பாப்பாக்குடி ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பணி அமைப்பாளர் உச்சிமாளி, ஏழாவது ward councillor Arjun, Veeraputhran, Ponnaiya, Krishnan, Shanmugasundaram, Arumugam, communist கட்சி லட்சுமி மற்றும் தெற்கு மாவட்ட தொண்டர்கள் அணி தலைவர்கள் வெங்கடேசன், ஒன்றிய கவுன்சிலர்கள் சங்கர், சண்முகராம், மீனா, சந்தானமுத்து, முன்னாள் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் மேகநாதன், ஆலங்குளம் பேராட்சி மன்ற தலைவர் சுதா மோகன்லால், முன்னாள் துணை சேர்மன் தங்கச்செல்வம், மாவட்ட பிரிந்து அன்பழகன், இளைஞரணி அரவிந்த், திலக், நவீன், ஆலங்குளம் ஒன்றிய உதயநிதி நற்பணி மன்ற தலைவர் அருணா பாண்டியன், கீழக்கிடையே மலபார் பாக்யராஜ், அருணாச்சலம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தோம். வாக்கு சேகரிப்பின் போது மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் ஊர்வலத்தில் கலந்து கொண்டு வீடும் தோறும் சென்று கை சின்னத்திற்கும் நோட்டீஸ் கொடுத்து வாக்கு சேகரித்த பொழுது.